ஸ்ரீகாந்த் குறுக்கிட விரும்புங்க, சுருக்கமா சொல்லிருங்க, நான் முதற்கட்ட பார்வை வாங்கி.
இல்ல, அரவிந்தன் அவர்கள் சொன்னாரு, சாவி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு பிரதமர் எப்படி தெரியும், எப்படி சொல்லலாம்னு.
ம்
ஒரு நாட்டின் பிரதமருக்கு தெரியாத அரவிந்தனுக்கு தெரிஞ்சு போயிடுதுன்னு நான் கேட்கிறேன்.
ம் ம் இல்ல, அதே வி.கே பாண்டியன் தான் சொன்னாரு, நாட்டின் பிரதமர் உயரிய பொறுப்பில் இருப்பவர்
ஏன்னா அவர் சொல்றாரு,
அதுக்கான எவிடன்ஸ் என்னங்க?
அவரே அந்த சாவியை கண்டுபிடிச்சு கொடுக்கலாமே அப்படின்னு கேட்டார்.
இல்ல அதுக்கான எவிடன்ஸ் என்ன? இல்ல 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 ஸ்ரீகாந்த், இல்ல பாலா அதுக்கான எவிடன்ஸ் கேளுங்க.
தாராளமா அவர் கண்டுபிடிப்பாரு, தாராளமா எடுத்துட்டு வருவாரு.
ம்
பாலா அதுக்கான
அந்த அந்த
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
எவிடன்ஸ் கேட்கணும்.
அந்த அந்த குறிப்பு வந்து அந்த மாநில மக்களுக்கு, அரவிந்தன் ஒரு நிமிஷம்,
பாலா அதுக்கான எவிடன்ஸ் கேட்கணும். இந்த சாவி தொலைந்த 6 வருடத்துக்கு முன்பாக பாலா இதுக்கான
இல்ல, பிரதமருக்கு எல்லாம்
அரவிந்தன் ஒரு
எவிடன்ஸ் அவர்கிட்ட கேட்கணும்.
தெரியும் எல்லாம்
நிமிஷம்,
ஏதோ
தெரியும் பின்னாடி ஒழிஞ்சிக்க
அந்த
வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போறதுக்கு இங்க
முடியாது.
குறிப்பு அந்த
அனுமதிக்க முடியாது.
ஒவ்வொருத்தரா முடிச்சு.
மாநில மக்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்,
எந்த எவிடன்ஸ்ல அவர் சொல்றாரு
இல்ல,
உங்களுக்கு புரியாம
6 வருடத்துக்கு முன்னால சாவி
இது ஒரு
இருக்கு.
இல்ல
வாதமா?
தொலைஞ்சிருக்கு?
ஆனால்
பிரதமருக்கு எல்லாம் தெரியும்ன்றது ஒரு
ஆதாரம் முடிச்சிட்டோம்,
அங்க இருக்க மக்களுக்கு
வாதமா பாலா?
ஒவ்வொருத்தரா பேச.
தமிழ்நாட்டுல இருக்குன்னா அந்த
இல்ல, இது ஒரு வாதமா?
இல்ல
எல்லா வாதத்திலயும் அப்படியே
சாவியை யார்
இல்ல இல்ல, இவ்வளவு அப்பட்டமான பொய் சொல்றாரு அவரு.
சொன்னா
வச்சிருக்காங்கிறது அவங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்.
இல்லங்க,
இப்ப ஜெயில போடுங்க,
நீங்க புரிந்து புரியாத மாதிரி இருக்கீங்க.
எந்த எவிடன்ஸ் அவர் கையில இருக்கு?
இல்ல அதுதான் இல்ல
ஜெயில போடுங்க சார், ஜெயில போடுங்க.
அது
சம்பந்தப்பட்ட இல்ல இல்ல செய்து ஒரு நிமிஷம் நான் பேசுறேன்.
இல்ல,
மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தவுடனே நாங்க அந்த நடவடிக்கை
இல்ல திரு ஸ்ரீகாந்த், இல்ல இல்ல திரு
10
கண்டிப்பா எடுப்போம்.
ஸ்ரீகாந்த், இல்ல அதை
வருஷமா ஏன் எடுக்கல?
நாங்க இப்ப
10 வருஷமா ஏன் எடுக்கல?
சம்பந்தப்பட்ட பிரதமர் குறிப்பிடுகிற தமிழரான திரு வி.கே பாண்டியனே சொல்றார், பிரதமரே உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் தானே, அவரே அந்த சாவி எங்க இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான அதிகாரம் அவருக்கு இருக்கு இல்லையா, அதை அவர் செய்யலாமேன்னு கேட்கிறார்.
கண்டிப்பா இப்ப நடந்து கொண்டிருப்பது தேர்தல் காலம்.
இதுல என்ன தவறு இருக்க முடியும்?
தேர்தல் காலத்துல குறிப்பால உணர்த்தப்படுகிறது இந்த தேர்தலுடைய
இது குறிப்பாலெல்லாம்
பாலா பாலா பாலா
பாலா, இதெல்லாம் என்ன
உணர்த்தல, ரொம்ப
கேளுங்க, சாவி எப்ப
பாலா?
வெளிப்படையா
தொலைஞ்சு?
போங்க பாலா.
மாடல் கோட்
சொல்லியிருக்கு.
சாவி தொலைஞ்சு 6
இல்ல
குறிப்பால அவர் பாண்டியன்கிற
வருடத்துக்கு
வெளிப்படையா சொல்லியிருக்கு.
சொல்ல அவர் சொல்லல,
முன்பாக வி.கே. பாண்டியன் பிஜேடி.
சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்?
தமிழ்நாட்டுல இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு.
அதுக்கு தான் முதலமைச்சர் சொன்னார்.
அந்த மாநில மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் ரொம்ப தெளிவாக.
அப்போ ஒட்டுமொத்த தமிழர்களையும் திருடர்கள்னு சொல்றாரா பிரதமர்னு கேட்டாரு.
அப்படி ஒட்டுமொத்த இந்துக்களையும் திருடர்கள்னு சொன்னவர் கலைஞர் அவர்கள்.
அதுக்கு ஆதாரம் காட்ட சொல்லுங்களேன்.
அதனால அவர் தமிழர்களை
அதுக்கு விளக்கம்
என்ன சார்
திருடர்கள்னு எந்த குறிப்புல சொல்லியிருக்காரு?
கொடுத்துட்டாரு. அதுக்கு விளக்கத்தை
இதுக்கு பதில் அது
எங்கேயாவது இருக்கா?
கொடுத்துட்டாரு,
அப்படின்ற மாதிரிதான் இருக்குமா?
இல்ல,
அதுக்கு விளக்கத்தை கொடுத்துட்டாரு நீதிமன்றத்துல.
சரி, இன்னும் ரெண்டு பேரோட முதற்கட்ட பார்வை வாங்கணும்.
திருடர்ங்கிற சொல்லை பிரதமர் இல்ல, எனக்கு பாலா, எனக்கு ஒரே ஒரு விஷயம், திருடர்ங்கிற சொல்லி பிரதமர் பயன்படுத்தினாரா?
ம் ம்
சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னா நீங்க ஏன் அப்படி நினைச்சுக்கிறீங்க?
ம்
ஏன்டா திருட்டு பையலன்னு நீங்க ஏன் திரும்பி பாக்குறீங்க?
என்ன சார் சாவி
இத பாருங்களேன்,
இல்ல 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 இல்ல,
தமிழ்நாட்டில் இருக்குன்னா என்ன சார் அர்த்தம்?
இதுதான் பிஜேபியோட
அதெல்லாம் கிடையாது,
என்ன சார் அர்த்தம்?
இதுதான் பிஜேபியோட
அதெல்லாம் கிடையாது.
சாவி
லாங்குவேஜ்.
சாவி தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில்
இது
இருக்குன்னா அதுதான் சொல்றேன்,
தொலைந்து போன சாவி, தொலைந்து போன சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னா
பிஜேபியோட லாங்குவேஜ். இது பிஜேபியோட
அந்த
என்ன சார் அர்த்தம்?
லாங்குவேஜ்.
அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு தமிழர், அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு தமிழர் அதற்கு பதில் சொல்லுவார்.
தமிழர்களுக்கு எதிராக தமிழ்நாடு பாஜகவே நிக்குது.
பதில் சொல்லிட்டாரு, அவரும் சொல்லிட்டாருன்னு தான் நான் சொல்றேன்.
அந்த மாநில மக்களுக்கு தெளிவா புரியும்.
சரி, நான்
இல்ல பாலா, ஒரே நிமிஷம்.
அதனால இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்
ஒரு நிமிஷம், முதல் ரெண்டு பேர் பேசணும்,
இல்ல இல்ல,
முடிஞ்சு
பேசிட்டு வந்துடுறேன்.
எல்லா பிரதமருக்கு
அடுத்து
அடுத்த சுற்றுல பேசலாம்.
தெரியும், எல்லா பிரதமருக்கு
பாஜக ஆட்சி வந்தோடனே
சரி,
தெரியும்ன்றது ஒரு வாதமா?
கண்டுபிடிப்போம் சாவிய.
இல்ல
எல்லா பிரதமருக்கு தெரியும் தெரிஞ்சு பேசுறாருன்றது வாதமா?
இல்ல அதான் பேசலாமே அடுத்த சுற்றுல.
ஒரு 10 வருஷமா ஆட்சியில இருக்கீங்கல்ல, நடவடிக்கை எடுக்க முடியாம தேர்தல் காலம் வரையும் காத்துட்டு இருந்து தேர்தல் அரசியலுக்காகவா?
முதற்கட்ட பார்வை வாங்கிக்கிறேன். சரி, ஓகே, முதற்கட்ட பார்வை வாங்கிக்கிறேன் சையத்.
இந்துக்களுடைய உணர்வுகளை தேர்தல் அரசியலுக்கு பயன்படுத்துதா பாஜக?
அடுத்த சுற்றுல பேசுவோமே, அடுத்த சுற்றுல பேசுவோம். திரு எம் குமார், இங்க பிரதமர் அல்லது பாரதிய ஜனதா மதவாதத்தை முன்னிறுத்தி தான் அவங்களுடைய தேர்தல் பரப்புரையை அல்லது கட்சியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு நியாயமான பரப்புரையோ அல்லது நியாயத்தையோ எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறாரு அரவிந்த்.
அதாவது திரு அரவிந்த் அவர் பத்திரிகையாளர், பொதுவாக பேசுவார்னு எதிர்பார்த்தேன். நான் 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 நான்
அது அவருடைய ஸ்டாண்டு, அது அவருடைய ஸ்டாண்டு.
என்னங்க இதெல்லாம்?
கருத்துக்கு பதில் சொல்லுவோம், கருத்துக்கு பதில் சொல்லுவோம்.
இல்லை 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 நான் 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 அதோடு நிறுத்திக்கிட்டேன், அவ்வளோதான். அது அது அது
ம்
இல்ல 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 இல்ல, இங்க நான் என்ன
திரும்பியாவது பேசும்போது பேசணும்னு தான். ஏன்னா
இல்ல இல்ல அரவிந்த் நான் பேசுறேன்.
இவங்க எதிர்பார்க்கறத பேசலன்னா சாயம் பூசுறதா?
அதாவது
இல்ல ஒரு நிமிஷம் முடிச்சிட்டோம். முதற்கட்ட பார்வைதான்.
அதாவது அதாவது பிரதமருடைய பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னா அரை மணி நேரம் அவர் பேசுவார், பேசியிருப்பார் எல்லா இடத்துலையுமே.
ம் ம்
Maximum time limit half an hour.
சரி.
அதில் கடைசியில் ஒரு 1.5 நிமிஷம் அவர் சொன்ன, அரவிந்த் அவர்கள் சொன்னது போல் திட்டங்களை ஏற்கனவே இந்தியா பூரா 2004 பாஜக ஆட்சி இருந்த காலம் 13 நாள் 13 மாதம் 5 வருஷம் பாஜக ஆட்சியில் என்னென்ன நடந்தது, அதுக்கு பிறகு 2014 2024 வரைக்கும் என்ன நடந்தது என்பதை ஆங்கிலத்திலையும் அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜில் புக்லெட்டாக போட்டு ஏற்கனவே எல்லா மாநிலத்துக்கும் விநியோகம் செய்யப்பட்டு கொடுத்தாகிவிட்டது.
ம் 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 சரி.
அது அவர் அதை பேசும்போது அதில் மெயின் பாயிண்ட்ஸ்கள்லாம் எடுத்து சொல்லிட்டு ஒரு இடத்துல இவங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் சொல்கிற பிரச்சாரத்திற்கு கவுண்டராக சில விளக்கங்களை அவர் கொடுக்க வேண்டியது அரசியல் தேர்தல் நேரத்தில் கொடுத்து தான் ஆகணும்.
ம் ம் ம்
ஏன்னா மக்களுடைய பல்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணி தான் ஆகணும்.
சரி.
அரசியல் கட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி இப்போ ஒரு பிரதமர் கெப்பாசிட்டியை நம்ம பார்க்கக்கூடாது.
ம் ம்
அவர் இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டார் ஸ்பீக்கர் பிரதமர்.
சரி. ம்
மற்றவங்களும் அப்படி தான், அந்த கேட்டகரி தான்.
ம்
அவங்க எப்படி மக்களுடைய மனோநிலையில் ஏற்கனவே பேசினவங்க என்ன பேசியிருக்காங்க.
ரொம்ப சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்க திருக்குமார். நீங்க ஸ்டார் ஸ்பீக்கரா சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களோ அல்லது சாதாரண முன்னாள் எம்பிக்களோ அல்லது பேச்சாளர்களோ பரப்புரைக்கு போகக்கூடியவர்களோ யாரும் இவ்வளவு மோசமாக பேசாத ஒன்றை பிரதமர் நரேந்திர மோடி பேசுகிறார் அல்ல நீங்க சொல்ற ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர் பேசுகிறார்னு பிரியங்கா காந்தி ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
பாலா, நாங்க இன்டர்வியூ
இது
நீங்க வந்து இந்தியா கூட்டணி கட்சியினர் வாக்கு வங்கிக்காக அவர்கள் முஜ்ரா நடனம் ஆடக்கூட தயாரா இருப்பாங்க, அந்த முஜ்ரா நடனத்தை கூட ஆடுவார்கள் அப்படின்னு சொல்ற அந்த பரப்புரை வியூகம் அப்படிங்கிறத ஒரு ஸ்டார் ஸ்பீக்கரா இருக்கிறதுனால யார் வேணா பேசிடலாம் அப்படின்னு அர்த்தமா?
அதாவது நான் அந்த வடநாட்டில் பேசுகிறதெல்லாம் அந்த மக்களுக்கு புரிகிற எது சொன்னால் நகைச்சுவையாகவும் கருத்தியலாகவும் அல்லது கவுண்டராகவும் அல்லது இவங்களுக்கு வலு சேர்க்கிறதாகவும் எது இருக்கோ அதைத்தான் பேசுவாங்க.
அதனால
ம்
அது தேர்தல் நேரத்தில் அது பேசுறதுக்கு அதுக்கு அதெல்லாம் பேசி தான் இல்லை வரையறை.
இல்ல அதுக்கான வரையறையெல்லாம் எதுவும் தேவையில்லையா?
இது அசிங்கமான வார்த்தையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் அசிங்கமான வார்த்தை கிடையாது.
இல்ல இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் முஜ்ரா நடனம் ஆடுவார்கள் அப்படின்னா அது
இதெல்லாம் பல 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 சென்டென்ஸ் வந்து நம்ம ஊரில் பேசுறது அங்கே பேசுனா தப்பாக தெரியும், அங்கே பேசுறது இங்கே பேசுனா தப்பாக தெரியும்.
ம் ம்
அந்த மக்கள் பழக்கப்பட்டதில் தான் அதை பேச முடியும்.
ம்
அப்படி தான் அது பேசியிருக்காங்க தவிர இப்போ பூரி ஜெகநாத் ஆலயத்துடைய கீயை பற்றி சொன்னார் இல்லையா, அது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, அதாவது நவீன் பட்நாயக்குடைய நிழலாக இருக்கிறார் யார், பாண்டியன்.
ம் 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 ம்
அவர் ஒரு தமிழ்நாட்டுக்காரர். அவரை நம்பிக்கிட்டு அவரு பிற்காலத்தில் அரசியலையே அவர் கையில் ஒப்படைக்க போகிறதாகலாம் கடந்த 6 மாதமாக தகவல்கள்லாம் வந்து கொண்டிருந்தது.
சரி.
இதனால் இப்படியெல்லாம் இருக்குது, எதிர்காலத்தில் நீங்கள் இவ்வளோ பேர் இந்த இத்தனை கோடி பேர் இங்கே இருக்கமே, இன்னொரு மாநிலத்தில் உள்ளவர் தான் இங்கே வந்து நாட்டை ரூல் பண்ணணுமாங்கிறதெல்லாம் உணர்த்துவதற்காக அந்த
ம் ம் அது
பாலா இல்ல, பாலா
கீ அங்கே போய் இருக்கிறது.
வரையும் ஓகே சார், அது வரையும் ஓகே.
அவர் தெரியாம பேசுறாரு. பாலா அப்ப ஒரே
அது அதுக்கு
இல்ல அது வரைக்கும் ஓகே.
நாடு தான் கிடையாதா?
அதுக்கு ஒரு அதுக்கு
இல்ல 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 அது வரைக்கும் ஓகே.
அப்ப ஒரே நாடு கிடையாதா?
இல்ல நீங்க பிரதமர் தமிழ்நாட்டை சேர்ந்த அரவிந்த் நான் வரேன், ஒரே நிமிஷம்.
பாலா ஒரு மெட்டஃபர் கிடையாது.
தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை இங்க ஆளணுமா, அவர் இங்க அமைச்சராகணுமா அப்படின்னு கேட்கறது வரைக்கும் ஓகே.
ஒரே நாடு கிடையாதா?
ஆனா ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது, தொலைந்து போன சாவி அங்க இருக்குன்னா அது என்ன சார் அர்த்தம்?
ஜெகநாத அது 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 எதுக்கு அது என்ன அர்த்தம்னா, அந்த மாநிலத்தில் உள்ள அந்த ஜெகநாதர் கோயில் வந்து அங்கே எல்லாத்துக்கும் பொக்கிஷம் மாதிரி.
சரி சார், அது யாரும் இல்லைன்னு சொல்லல.
அதனுடைய அந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பை நீங்க இன்னொருத்தர் இன்னொரு மாநிலத்தில் உள்ளவர்கிட்ட கொடுக்க போறீங்களான்னு
சரியா?
நீங்க
கேள்வி. நான் நல்லா இன்டர்பிரட் பண்ணிட்டேன்.
தமிழ்நாட்டை ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த சாராத ஒருவர் ஒடிசாவை ஆளணுமான்னு கேட்டது வரைக்கும் அரசியல், அது வரைக்கும் நீங்க சொன்ன ஸ்டார் ஸ்பீக்கரினுடைய பரப்புரை. ஆனா சாவி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்றது எதன் அடிப்படையில் சார்?
ஏன்னா அவருக்கு தெரியாம இருக்காது. அவர் தானே சீஃப் செக்ரட்டரி. இப்போ நம்ம ஊர்ல சார், இப்போ நம்ம ஊர்ல சிவதாஸ் மீனா இருக்கார். இப்போ நமக்கு சீஃப் செக்ரட்டரியா இருக்கார். அவர் வடநாட்டிலேருந்து வந்தவர் தான்.
ம் சரி.
அவர் இப்போ நல்லவராகவும் அவருக்கு நல்ல பெயரும் இருக்கிறது.
ம்
நாளைக்கு இன்னொரு அடுத்த கொஞ்ச நாளில் அவர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆக்க போறாருன்னு செய்திகள் கசியுதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
தேர்தலும் நடந்ததுன்னா அந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்ல வேண்டி வரும், இங்கேயும் சொல்ல வேண்டியது வரும்.
ம் சரி, ஓகே.
இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு பெரிய விளக்கம் கொடுத்து இதுக்கு தவறாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய.
முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். சரி, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு குமார். திரு அந்திரிதாஸ், இப்படி பேச வேண்டிய ஒரு தேவை எழுகிறது, அது தேர்தலுக்காக, தேர்தல் பரப்புரைக்காக. நீங்க அவர் பிரதமர் மோடி அப்படின்னு பாக்குறீங்க, ஆனா அதை தாண்டி அவர் ஒரு ஸ்டார் ஸ்பீக்கருங்க. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்காக வாக்கு சேகரிப்பதற்காகவும் எதிர்க்கட்சிகள் பேசக்கூடிய எல்லாத்துக்கும் கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னா இப்படித்தான் பேச வேண்டி இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் மோடி பேசுறார்.
அதாவது சுல்தான்புரி இடம் மாறினாலும் சுல்தான்கள் மாறுவதில்லைன்னு சொல்லுவாங்க. சுல்தான்புரியும் மாறவில்லை, சுல்தான்களும் மாறவில்லைன்றது தான் இப்போ இருக்கிற நிதர்சனமான உண்மை.
ம்
முகமது பின் துக்ளக்கில் மன்னர் சொல்வார், இபின் பதூதாவை பார்த்து இவன் மீது யாரும் கல் எறிந்து விடாதீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கல்லால் எரியணும்னு அர்த்தம்.
ம் ம்
எரிவாங்க, எல்லாம் எரிஞ்சு சாவடிப்பாங்க. அப்படி திமுக மீது வன்மமா வக்கரமான்று எனக்கு தெரியாது.
ம்
ஒருவேளை வந்து முதலமைச்சர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டவன் போட்ட முதல் ட்வீட்டே I belong to the Dravidian stock என்று சொன்னதனாலேயோ, அல்லது இந்தியா என்கின்ற கூட்டணிக்கு அடித்தளம் அமைத்து அதற்கு முகமும் முகவரியும் கொடுத்தது என்கின்ற காரணத்தால் அந்த ஆத்திரத்தின் அடிப்படையிலே வேக வேகமாக ஒரு அமைச்சர் மீது வந்து இடியை ஏவி விட்டு அதுக்கு பிறகு அது வந்து பட்னாவிலே ஜூன் 26 ஒரு நம்ம நிதிஷ்குமார் வந்து நடத்துகிறார் என்பதற்காக அவருடைய மந்திரியாக இருக்கின்ற அவர் மீது வந்து இடி பாய்கிறது.
ம் ம் ம்
அதுக்கு பிறகுதான் அடுத்த ஜூலை மாதம் 17, 18 மும்பையில் வருது. ஆக இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கின்ற காரணத்தால் தான் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போன பிறகும் கூட மத்திய பிரதேசனுடைய போபாலிலே இன்றைக்கு குடும்ப கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது, ஊழல் செய்தவர்களெல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள். அதிலேயும் இரிகேஷன் ஸ்கீம்ல 70,000 கோடியை ஊழல் செய்து ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருப்பவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது துணை முதல்வராக இருக்கிற அவரையும் சேர்த்து தான் சொல்றார்.
சொல்லிட்டு இருக்கார். ஆக இப்படி
இல்ல, அது தேர்தலுக்கு முன்னாடி மத்திய பிரதேசத்துல போபால்ல நீங்க சொல்றீங்க.
ஆமா
இன்னைக்கு தேர்தல் பரப்புரையில பீகார்ல பேசுகிற வரைக்கும் அதையே தான் பிரதமர் சொல்றாரு. இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தங்கள் குடும்பத்துக்காக பாடுபடக்கூடிய கட்சிகள், அவங்க தான் தலைவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவரு இன்னும் ஸ்டில் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு.
இல்ல இல்ல இந்த பேச்சு இல்ல இந்த பேச்சு இல்ல இந்த பேச்சு இதனால வந்ததுன்னு சொல்றது முதல்வர் எதனால பேசினார் அப்படின்றது நீங்க இப்ப சொன்னீங்க.
நான் வரேன். ம்
இது வந்து ஒரிசா BJP வெர்சஸ் VK Pandian என்கின்ற தனிப்பட்ட நபராக இருந்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சொல்றாரு.
ம்
நீங்க சொல்ற மாதிரி வேல்யூபிள்ஸ் உள்ள பொக்கிஷ அறையினுடைய சாவி தொலைந்து விட்டதுன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா சாவியை திருடிட்டு போயிட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
ம்
ஆக தமிழ்நாட்டுக்கு எதிரான வன்மம் வக்கிரமம் என்பதுதான் என்பதாகத்தான் இதை பார்க்க.
இல்ல, அது குமார் அவர்கள் எப்படி டீகோட் பண்றாரு? நீங்க இங்க இருந்து தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தர் இங்க ஒரு உயர் பொறுப்புல இருக்கிறாரு, அவர் தான் எல்லா முதலமைச்சருக்கு அடுத்த எல்லா பவரும் அவர்கிட்ட தான் இருக்கு, அவர் தான் தலைமைச் செயலாளராக இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற காரணத்தினால மக்களிடம் சொல்ல வேண்டிய மொழியில அப்படித்தான் சொல்லணுங்கிறாங்க.
இப்ப இல்ல இல்ல ஒருவேளை அவர் அரசியலுக்கே வருவதாக இருந்தாலும் கூட அப்ப அந்த மாநிலத்து மக்கள் எல்லாம் திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட முடியுமா?
ம் ம்
சொல்லினா விட்டுருவாங்களா? என்னை பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, பொதுவாக சிறுபான்மை பெரும்பான்மையை அதாவது என்ன சொல்றேன்னா அனுசரித்து போக வேண்டும், பெரும்பான்மை சிறுபான்மையை அரவணைத்து போக வேண்டும்.
ம் பாஜகவினுடைய குற்றச்சாட்டு பெரும்பான்மையினுடைய வாய்ப்புகளை எல்லாம், இடஒதுக்கீட்டை எல்லாம், கல்வி, வேலை வாய்ப்பு நீங்க எல்லாத்தையும் எடுத்து சிறுபான்மைக்கு கொடுத்துறீங்கிறதா அவருடைய பிரதான குற்றச்சாட்டு.
இல்ல அதுக்கு பதில் நீங்களே சொன்னீங்க, டிடிபியினுடைய தேர்தல் அறிக்கையில 4% முஸ்லீம்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்களே, அதுல படம் கூட போடல.
ம் ம்
ஏன் வாங்கல அப்படின்னு சொன்னா நம்முடைய பிரதமருடைய படம் கூட போடாத காரணத்தால் அந்த BJP எம்பி அதை வாங்க மறுக்கிறார்.
அதுக்குதான் ஸ்ரீகாந்த் விளக்கம் சொல்லிட்டாரு, குடும்பத்துக்குள்ள உரசல் இருக்கும்னு சொல்லிட்டாரு.
அதை இல்ல இல்ல ஆமா, அதுதான். அப்ப அவங்கள சொல்லுங்க, சிறுபான்மை அபியூஸ்மெண்ட் அவங்கள சொல்ல முடியுமா?
ம் ம்
திருடர்கள் இவங்கெல்லாம் இவங்களுடைய வாக்குகள்லாம் எடுத்து அவங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்
வாரிசுரிமை வரி சட்டத்தை பத்தி அவங்களுடைய இயக்கத்தை சார்ந்த நிதியமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அருண் ஜேட்லியும் ஜெயந்த் சின்ஹாவுமே வழிமொழிந்திருக்கிறார்கள்.
ம் ம்
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, வாழும் போதுதான் அப்படின்னா வாழ்ந்த பிறகும் இறந்த பிறகுமா அப்படின்றாங்க. நான் கேட்கிறேன், ஒரு சாதாரண ஆளை கூட இன்றைக்கு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டால் ஐசியூல சேர்க்கிறாங்க.
ம் ம்
ஐசியூல சேர்த்தா 5000 ரூபாய்க்கு மேல ஒரு பில் வந்ததுன்னா 5% GST போடுறாங்களே.
ம்
வாழும் பொழுதும் வரி, செத்த பிறகு சாகும்போது ஐசியூக்கு போகும்போது வரியை விதித்தது யாரு?
ம் ம்
அதனால அந்த அந்த ஈக்குவேஷன் தான் பார்க்கணும்.
ம்
5 லட்ச
அதாவது
நான் முடிச்சிட்டோம்,
ரூபாய் ஃப்ரீயா
அதாவது இல்ல இல்ல நான்
நீங்க தான் பதில் சொல்லணும்,
தராங்கண்ணா, 5
முடிச்சிடறேன் சார். நீங்க
நீங்க தான் பதில் சொல்லணும்.
லட்ச ரூபாய் ஃப்ரீயா தராங்க
சார்
இல்ல, நீங்க தான் பதில் சொல்லணும் திரு
மருத்துவத்துக்கு.
நீங்க ரெண்டு தடவை பேசுனீங்க சார்.
ஸ்ரீகாந்த். முடிச்சிட்டோம், முடிச்சிடுங்க, முடிச்சிடுங்க, சுருக்கமா முடிச்சிடுங்க.
நான் அப்புறம் முடிச்சிட்ட பிறகு நோட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க பொறுமையா பதில் சொல்லுங்க.
ம்
நீங்க இவங்க சொன்னாங்க கோயில் கட்டுறதுனாலேயே மதவாதம்னு சொல்லிட முடியாது. அது தவறுன்னு யாரும் சொல்ல, அவங்களுடைய கோயில் கட்டுவதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது.
ம் ம்
நான் என்ன சொல்றேன்னா, 49ல ராமர் சிலையை வச்சதே தவறுன்னு சொல்லிட்டு எந்த நீதிமன்றம் சொன்னதோ, அதுக்கு பிறகு 92ல இடித்தது தவறு என்று எந்த நீதிமன்றம் சொன்னதோ, அதே நீதிமன்றம் இடித்தவர்கிட்ட கொடுத்து விட்டது.
ம் ம் ம்
அதனால தான் ஒருத்தர் சொன்னார், ஒரு சட்ட நிபுணர் சொன்னாரு, the judgments of Supreme Court and High Courts must not be eligible for jobs in government after retirement அப்படின்னு சொன்னார்.
ம்
ஏன்னா இந்த இதுல வந்து தீர்ப்பு கொடுத்தவர்கள், பாபர் மசூதியில தீர்ப்பு கொடுத்தவர்கள் ஒருத்தர் எந்த எம்பி ஆயிட்டாரு, இன்னொருத்தர் வந்து கவர்னர் ஆயிட்டாரு, இன்னொருத்தர் தேசிய சட்ட ஆணையத்தினுடைய தலைவர் ஆயிட்டாரு, இன்னொருத்தர் தேசிய சிறுபான்மை அப்பல்லேட் கோர்ட்டுக்கு தலைவர் ஆயிட்டாரு.
இத்தனை ஆண்டு காலமாக இல்ல, இத்தனை ஆண்டு காலமாக பாஜக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஷயத்தை வச்சு எதிர்க்கட்சிகள், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க கோயிலை கட்டி முடிச்சிட்டோம், இனிமேல் அவர்களுக்கு அரசியல் பண்றதுக்கு எதுவும் இல்ல, அதன் காரணமாக இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு பாஜக சொல்றாங்க.
அதாவது ஒரு நிறுவனம் தன்னுடைய பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு என்னென்ன யுக்திகளை கையாள முடியுமோ அவற்றையெல்லாம் மத பண்பாட்டு அரசியலே BJP பயன்படுத்தி கொண்டு வருகிறது. முதல் 2014 சப்கா சாத் சப்கா விகாஸ் வாயில வடை சுட்டாங்க. ரெண்டாவது தேர்தலில் புல்வாமாவுடைய அனுதாபத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் கைவைத்து சொல்லுங்கள், பாலாகோட் எல்லாம் காமிச்சாங்க, 250 பேர் இறந்துட்டாங்க, எப்படி உங்களுக்கு புள்ளி விவரம் கிடைச்சதுன்னு ஆதாரம் கேட்கும் போது VK Singh சொல்றாரு, அமித்ஷா வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் அனுமானத்தின் அடிப்படையில் சொல்றான்னு சொல்றாரு. ஆக அந்த ரெண்டாவது தேர்தல் அதை பயன்படுத்தினாங்க. இப்ப சாமி முடிக்கவே இல்லை, இன்னும் இன்கம்ப்ளீட்டட். அதை கொண்டு வந்து 4 மாடி முடிக்காம 2 மாடியிலே எட்டுன்னு வந்து வேக வேகமா ஜனவரி 21ஆம் தேதி அதை வந்து வச்சுட்டு ஒரு ட்ரேட் சென்டர்ல முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு முதலீட்டாளர்கள் கூட்டத்தை நடத்தார். அதுல வந்து பியூஷ் கோயல் வர்த்தக அமைச்சர் பேசுறாரு, ஜனவரி 21 ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ராமர் கோயில் திறக்கப்படுகிறது, ஊரெல்லாம் கொண்டாடுங்கள் சொல்லிட்டு ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து சொல்றாரு. அதுதான் வந்து வக்கிரமானது, வன்மமானது. தேர்தல் அரசியலை இன்றைக்கு ஒரு பொது நிகழ்ச்சியிலே கூட இன்றைக்கு நீங்கள் திணிக்கின்ற நிலைமையிலே தான் இருக்கிறது.
சரி, பதில் சொல்லிட்டேன், நான் பதில் வாங்கிக்கிறேன். திரு ஸ்ரீகாந்த் பதில் நான் வரேன்.
ஆகவே BJP என்பது பருவ காலத்திற்கேற்றாற்போல் பறந்து படையெடுத்து வருகிற வெட்டுக்கிளி கூட்டமாகத்தான் இருக்கிறது.
ஓகே.